ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உயிருக்கு உயிராக நேசிக்கும் உன்னுடைய துணை இப்பொழுது பிரிந்து விட்டார் என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். அனுதினமும் அவரையே நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக என்னுடைய துணை என்னை தேடி வந்துவிடுவார் என்ற நம்பிக்கையில்தான் இந்த உயிரை வைத்திருக்கின்றேன் என்று நீயே என்னிடம் பலமுறை கூறியுள்ளாய். தங்கமே, உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாத நபரிடத்தில் நீ உண்மையை எடுத்து கூறி என்ன பயன் இருக்கின்றது? இரு பக்கமும் உண்மை இருந்தால் மட்டுமே பிரிவு என்ற வார்த்தைக்கே இடமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கை சுமூகமாக செல்லும். உன்னுடைய துணைக்கும் உன் மீது அளவில்லாத அன்பு உள்ளது என்பது உண்மைதான். ஆனால் சில சமயங்களில் அதீத அன்பும் காதலும் கூட கசக்கும் என்பது உண்மைதான். அதனால்தான் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால் உங்களுக்குள் பிரிவு வந்துவிட்டது. ஆனால் இப்பொழுது உன்னுடைய துணை உன்னுடைய அன்பை புரிந்து கொண்டு நீயே கதி என்று உன்னை தேடி வரப்போகின்றார். அனுதினமும் அப்பா என்னை காப்பாற்றுங்கள், என்னவரை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறிக்கொண்டே இருந்தாய் அல்லவா? உனக்கான நல்லதை செய்ய உன் அப்பா நான் முடிவெடுத்து விட்டேன் தங்கமே. கால தாமதமாகிவிட்டது, நிறைய நாட்கள் சென்று விட்டது, நிறைய மாதங்கள் ஓடிவிட்டன அவருடைய நினைவினால். இன்னும் எத்தனை நாள் தான் நான் காத்திருக்க வேண்டும் என்று கேட்கின்றாயா? நீ காத்திருக்கவே வேண்டாம் தங்கமே. இன்று நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள். நாளையே உன்னுடைய துணை உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து உன்னுடைய வீட்டு வாசலில் நிற்பார். நீயே கதி, இனி நாம் இருவரும் எப்பொழுதும் பிரியவே கூடாது. நீ இல்லாமல் இவ்வுலக வாழ்க்கையில் என்னால் வாழவே முடியவில்லை என்று உன்னிடத்தில் மன்னிப்பு கோரி உன்னை சமாதானம் செய்து இனி எப்பொழுதும் பிரியவே கூடாது என்று சத்தியம் செய்ய போகின்றார். அந்த சத்தியமும் என்னுடைய தலையில் அடித்துத்தான் சொல்ல போகின்றார். என் முருகப்பா மீது ஆணையாக சொல்கின்றேன், இனி எக்காரணம் கொண்டும் உன்னை நான் பிரிய மாட்டேன். உன்னை பிரிந்து இனி என்னாலும் வாழ முடியாது. நாம் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழலாம் என்று கூறப்போகின்றார். பின்பு நீயும் அவரும் ஒன்றாக இணைந்து இவ்வுலக வாழ்க்கையில் வாழப்போகின்றாய். உன்னை தூற்றாரும் ஏசியவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்திற்கு நீ செல்ல போகின்றாய். உன் துணை அருகில் இருந்தாலே என்னுடைய அத்தனை கஷ்டங்களும் பறந்துவிடும் என்று கூறினாய் அல்லவா?
இப்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் விலகி இனிமேல் நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன் சந்தோஷத்தை காணவே உன் அப்பா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.